Mayiladuthurai, Nagapattinam மாவட்டங்களில் ஏழு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து வருவாய் ஆய்வாளர் அலுவலகங்களுடன் கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலா இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் செலவில் பனிரெண்டு கோயில்களில் திருப்பணிகளை மேற்கொள்ள அதற்கான வரைவோலைகளை கோயில் நிர்வாகிகள் மற்றும் பூசாரிகளிடம் முதலமைச்சர் வழங்கினார்.
திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள அருள்மிகு அருள்மிகு வர்ணமுத்துமாரி அருள்மிகு அருள்மிகு கங்கையம்மன் அருள்மிகு தெருவீதி மாரி அருள்மிகு பிடாரி மாரியம்மன் திருக்கோவில் அருள்மிகு பெருமாள் திருக்கோவில் தர்மபுரி அருள்மிகு சுந்தர விநாயகர்.
வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினத்தில் ஏழு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்துடன் கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் எட்டு புள்ளி ஐந்து எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இரண்டு வட்டாட்சியர் அலுவலக கட்டிடங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ரூபாய் நான்கு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினத்தில் ரூபாய் நான்கு கோடியே தொன்னூற்றி ஏழாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணி, தேனி மாவட்டத்தில் கோடாங்கிப்பட்டி, கடலூர் மாவட்டத்தில் புதூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சூளகிரி மற்றும் கல்லாவி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வல்லநாடு மற்றும் மலையூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவேங்காடு, திருப்பூர் மாவட்டத்தில் கரடிவாவி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வரப்பட்டி, சென்னை மாவட்டத்தில் மதுரவாயில், தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளக்குறிச்சி மற்றும் மணியாச்சி, திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கூடல் மற்றும் தாழையூத்து, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார்சத்திரம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருப்புலானி மற்றும் திருவாடானை.
மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஐம்பத்தி எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்கு தளங்கள், மீன் விதை பண்ணைகள் மற்றும் அலுவலக கட்டிடங்கள் என பத்து முடிவுற்ற திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
எட்டு மாவட்டங்களில் ரூபாய் ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள மீன் இறங்கும் தளங்கள், மீன் குஞ்சு பெருப்பக்கம், மீன் குஞ்சு வளர்ப்பு குளங்கள், மீன் விதை பண்ணை பயிற்சி மையங்கள் மற்றும் பால்வளத்துறை சார்பாக விருதுநகர் மாவட்டத்தில் ரூபாய் பதினஞ்சு புள்ளி நாலு மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கால்நடை தீவன தொழிற்சாலை ஆகியவற்றை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் சூளக்கரை கிராமத்தில் பதினைந்து புள்ளி நான்கு மூன்று கோடி ரூபாய் செலவில் ஐம்பது மெட்ரிக் டன் உற்பத்தி திறன் கொண்ட கால்நடை தீவன தொழிற்சாலை மற்றும் நெல்லை கூடுத்தாழையில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் தூண்டில் வளைவுடன் கூடிய மீன் இறங்குதளம் ஆகியவற்றை அமைக்க அடிக்கல் நாட்டினார்.
பால்வளத்துறை சார்பாக விருதுநகர் மாவட்டத்தில் ரூபாய் பதினஞ்சு புள்ளி நாலு மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கால்நடை தீவன தொழிற்சாலை ஆகியவற்றை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதேபோல் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தலைமையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் முன்னூற்று இருபத்தி ஏழு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இரண்டாயிரத்து நானூற்றி நான்கு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் முன்னூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஐந்து திட்ட பகுதிகளில் கட்டப்பட உள்ள இரண்டாயிரத்தி நானூற்றி நாலு அடுக்குமாடி குடியிருப்புகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் காந்தி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை எழும்பூரில் கோஆப்டெக்ஸ் வளாகத்தில் இருநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படவிருக்கும் ஒருங்கிணைந்த வளாகத்திற்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இன்று காணொலி காட்சி மூலம் இந்த ஒருங்கிணைந்த வளாகத்தின் பிரதான கட்டுமான பணிகளை துவக்கி வைப்பதற்கு அடிக்கல் நாட்டுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.